மதியம் சாப்பாடுல சோறு குறைவா இருக்கணும். சார் மறுசோறு வைக்காம எந்திக்காதீங்க, மறுசோறு வைக்கிறேன்னு நாம போறோம். தயவு செய்து மறுசோறு கையெடுத்து கும்பிட்டு வேணான்றிருக்கு. ஒரு சோறு போதும். அது வைக்கிறதே பெரிய அன்னக்கரண்டியில பாலம் பாலமா வைக்கிறாங்க. நான் பல நேரம் சொல்லுவேன், இந்த அன்னக்கரண்டியை தயவு செய்து தலையை சுத்தி விட்டு எரிச்சிருங்க. அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பெரிய பெருசா மண்ணை எடுக்கிற மாதிரி இவ்வளோ ஆணம் அள்ளி வைக்கிறது. சோறு இனிமேல் ஸ்பூன்ல போடுங்க உங்க வீட்டில். சோறு ஸ்பூன்ல இருக்கட்டும். காய்கறிக்கு பெரிய பெரிய அகப்பையை வைத்துக் கொள்ளுங்க. நல்ல புலால் துண்டுகள் எடுக்கிறனாலும் பெரிய அளவில் எடுங்க, தப்பே இல்லை. ஆனால் சோறு குறைவாக இருக்கணும். அந்த சோறும் அந்த அரிசி சோறும் வெள்ளையா இருக்கக்கூடாது. அரிசி சோறு தூய மல்லி சம்பா கொஞ்சம் பழுப்பு நிறத்துல இருக்கும். மாப்பிள்ளை சம்பா சிவப்பு நிறத்துல இருக்கும். கருப்பு கவுனி கருமை நிறத்துல இருக்கும். கருங்குருவை அரிசி, கார் அரிசி, ஞவர அரிசி எத்தனையோ இருக்கு. புதிதாக ரத்தமல்லி சம்பா நல்ல சிவப்பு கலர்ல வருது. அப்படியான நிறமிச்சத்துள்ள அரிசிகள்னா அந்த நிறமிச்சத்துக்கள் ஒன்னொன்னும் நமக்கு வந்து நோய்களை போக்கும். அதுவும் குறிப்பா சிகப்பு நிறம் கருப்பு நிறம் இருந்துச்சுன்னா புற்றுநோய்களுக்கு எதிரான சத்துக்கள் இருக்குன்னு அர்த்தம். சிகப்பு கலர்ல இருக்க பேரு லைகோபீன். மாப்பிள்ளை சம்பால இருக்க சிகப்பு அரிசி ஆண்கள்ல புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐம்பது வயதுக்கு மேல புரோஸ்டேட் கிளாண்ட் லேசா வீங்கிரும். அது அறுபத்தஞ்சு எழுபது வயதை ஒட்டி வரும்போது சிலருக்கு, வெகு சிலருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட்ல கேன்சர் வரும். எப்படி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருதோ அதே மாதிரி ஒரு கிளாண்டுலார் கார்சினோமா புரோஸ்டேட் கேன்சர். இந்த வயோதிகம் வர வர புற்றுநோய் வருவதற்கான சாத்தியம் கொஞ்சம் கூட மற்றவங்களை காட்டிலும். அப்ப நம்ம எப்படி எச்சரிக்கையா இருக்கணும்? அறுபது வயதை தாண்டும் போது எந்த சூழல்லையும் எனக்கு உடலுக்குள்ள புற்றுநோய் வரக்கூடாது. அப்ப அதுக்கு சின்ன சின்ன மெனக்கடல்கள், சின்ன சின்ன கரிசனங்கள்னு எடுத்தோம்னா சிகப்பரிசி ஒண்ணு, அதுல அதுல இருக்கக்கூடிய லைகோபின், தக்காளி பழத்தினுடைய மேல் தோல்ல இருக்கக்கூடிய சிகப்பு துணுக்கு இருக்க சிகப்பு அரிசி, இந்த சிகப்பு நிறம் வந்து நம்மளுடைய சர்க்கரையில நம்மளுடைய புற்றுநோய்கள் வருவதை தடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். நண்பர்களே, உங்களுடைய அரிசி குறைவா எடுத்துக்கிட்டு அதுல சிகப்பும் கருப்பும் உள்ள உள்ள அரிசி உணவை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசியா இரவு உணவு, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு விருந்து விருந்துன்னு இரவு உணவுல வச்சு செய்யறோம் நம்ம உணவை வயிறை. சனிக்கிழமை சாயந்தரம்லாம் சென்னையில இங்க எப்படின்னு தெரியல, இங்க எப்படிதான் இருக்கும், எந்த சாலையிலையும் கார் நிறுத்த முடியாது. ஹோட்டல் இருக்கிற இடத்துல வண்டியை நிறுத்த முடியாத அளவுக்கு அத்தனை பேரும் சனிக்கிழமை ஹோட்டல்ல போய் தான் சாப்பிட்றாங்க. சனிக்கிழமை அம்மன் கோயிலில் கூழுத்துவாங்க அந்த காலத்துல. இப்ப பாத்தீங்கன்னா இரவு இரவு போய் விடுதியில சாப்பிட்றது ஒரு பழக்கம். அந்த இரவு சாப்பிடக்கூடிய உணவு மிகப்பெரிய அளவுல சாப்பிட்றதுனால பல நேரங்களில் இந்த சர்க்கரை ரத்த கொதிப்புக்கான அடிப்படை காரணம் இரவு உணவாக இருக்கிறது. நண்பர்களே, இரவு சாப்பிடக்கூடிய உணவு மிக எளிய உணவா இருக்கணும். அது ஆறரை மணிக்கு இரவு உணவை சாப்பிடணும்.
சார் எனக்கு வேலை ஒன்பதரை வரைக்கும் இருக்கு, வேலை செய்யுங்க. ஆறரைக்கு சாப்பிட்டுட்டு இரவு வேலை செய்து கொஞ்சம் பசிச்சதுன்னா கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டுகளோ இரவு எடுத்துக்கொள்வது மிகச் சிறப்பா இருக்கும். இரவுல பெரும்பாலும் அரிசியை தவிர்த்துறது நல்லது. இரவுல அரிசி உணவு எடுத்தீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் படுத்தீங்கன்னா அந்த குளுக்கோஸ் வேகமா உடம்புல அப்சர்வ் ஆகும். என்ன உணவு அப்படின்னு பொது பொத்தாம் பொதுவா கேட்டா நாங்க சொல்றது லோ கிளைசிமிக் கீட்டோ டயட் அப்படிங்கிறோம். சர்க்கரை வேகமா ரத்தத்துல எது சேர்க்குதோ அது ஆபத்து. அதை அவர் தவிர்த்துட்டு மெல்ல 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 சர்க்கரை சேர்ற மாதிரி உணவுகள், அந்த உணவுகளை நம்ம மொத்தமா எடு. ஸோ உங்களுடைய உணவில் இப்படியான அக்கறை. காலையில நான் சொன்ன மாதிரி பானங்கள்ல பித்தத்தை குறைக்கக்கூடிய இஞ்சிச்சாறு, அப்புறம் ஆவாரை கஷாயம், நீராகாரம் அப்படி இருக்கட்டும். காலை சிற்றுண்டியா சாப்பிடக்கூடிய உணவுகள்ல நிறைய காய்கறிகள், புரதக்கூறுகள், பழத்துண்டுகள் அப்படி இருக்கட்டும். சிறுதானியங்களோ இட்லி தோசையோ வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவுல அதிக அளவுல காய்கறி, குறைந்த அளவுல மாப்பிள்ளை சம்பாவோ கவுனி அரிசியோ இருக்கட்டும். இரவு உணவு எடுக்கும்போது ஒரு கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா வந்து சிறுதானியத்துல உப்புமா இரவு எடுத்துக்கொள்வது மிகச் சிறப்பா இருக்கும்.